பெர்லின் நகர பூங்கா ஒன்றில் தனது பொம்மையை விட்டு அழுது கொண்டிருந்த பொழுதுதான் அவரை பார்த்தால் அந்த சிறுமி இருபது வயது இருக்கலாம் அவருக்கு ஏன் அழுகிறாய் என்று கேட்டு தெரிந்தவர் மற்றவர்களைப் போல தாண்டி செல்லாமல் வா அந்த பொம்மையை தேடலாம் என்று சிறுமியையும் அழைத்து கொண்டு தேடினார் தேடுவதற்குள் இருட்டி போய்விடவே நாளை வருகிறேன் நாளையும் நாம் இருவரும் சேர்ந்து தேடலாம் என்று தேற்றி அந்த சிறுமியை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் அடுத்த நாள் திரும்பி வந்தபொழுது அவர் பொம்மை எழுதியதாக கூறப்படும் ஒரு கடிதத்தை அந்த பெண்ணிடம் கொடுத்ததுடன் அவரே அதை வாசித்தும் காட்டினார் அந்த கடிதத்தில் தயவு செய்து அழாதே நான் உலகை சுற்றி பார்க்க ஒரு பயணம் செல்கிறேன் சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன் அதுவரை எனது அனுபவங்களை பற்றி உனக்கு தினசரி கடிதம் எழுதுகிறேன் என்று அந்த பொம்மை எழுதியிருந்தது அடுத்த நாளிலிருந்து அவர் தினசரி பொம்மையிடமிருந்து வந்த கடிதங்களை கொண்டு வந்து அவளுக்கு வாசித்தும் காட்ட ஆரம்பித்தார் ஒவ்வொன்றும் தொலைதூர நாடுகளின் கதைகள் மற்றும் பொம்மையின் அற்புதமான சாகசங்களால் நிரம்பியிருக்க சிறுமி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள் இறுதியில் எனது பயணங்கள் முடிந்தன நாளை திரும்புகிறேன் நீண்ட பயணங்கள் என் உருவத்தை சற்று மாற்றியிருக்கலாம் ஆனாலும் அது நான் தான் என்னை ஏற்றுக்கொள் என்று எழுதியிருந்தது சிறுமி மறுநாளுக்காக மகிழ்ச்சியுடன் பொம்மையின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தாள் மறுநாள் வந்த அவர் சிறுமியிடம் கேட்டு அறிந்த அடையாளங்களை ஒத்த ஒரு பொம்மையை வாங்கியிருந்தார் என்றாலும் அதை அறியாத அந்த சிறுமி வித்தியாசங்கள் தெரிந்தாலும் அவள் அந்த பொம்மையுடன் அன்புடன் கட்டி அணைத்து கொண்டாள் வளர்ந்த பிறகு அவளுக்கு அந்த மனிதர் சொன்னது அனைத்தும் தன்னை தேற்ற சொன்ன பொய்கள் என்று அறிந்திருந்தாள் ஆனாலும் அழுது கொண்டிருந்த முகம் தெரியாத ஒரு சிறுமியை மற்றவர்கள் போல கடந்து செல்லாமல் அவளை தேற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட கருணை அவள் மனதில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது ஒரு பெரும் அன்பை விதைத்திருந்தது அவளும் யாரையும் உதாசீனம் செய்யாத அடுத்தவர் மீது அக்கறை கொண்ட ஒரு நல்ல பெண்ணாக வளர ஆரம்பித்தாள் நாட்கள் செல்ல செல்ல இந்த நிகழ்வுகள் எல்லாம் மறந்து போன ஒரு நாளில் செய்தித்தாளில் வந்திருந்த அந்த இறப்பு செய்தியை பார்த்தபோதுதான் அன்று தன்னை தேற்றியவர் பிரபல எழுத்தாளர் பிரான்ஸ் காஃப்கா என்று தெரிந்தது அவளுக்கு ஓடி சென்று அந்த பொம்மையை எடுத்து கட்டிக்கொண்டாள் அப்பொழுதுதான் அந்த பொம்மைக்குள் மறைந்திருந்த காஃப்காவின் இறுதி கடிதத்தை கண்டுபிடித்தாள் அதில் பெண்ணே நாம் விரும்பும் அனைத்தும் தொலைந்து போகலாம் திரும்ப கிடைக்காமல் கூட போகலாம் ஆனால் நம்பு அன்பு வேறொரு வடிவில் நம்மை தேடி நிச்சயம் வரும் என்று எழுதியிருந்தது மாற்றம் தவிர்க்க முடியாதது என்றாலும் அது எதிர்பாராத பரிசுகளையும் புதிய தொடக்கங்களையும் நமக்கு கொண்டு வரும் என்பதை நம்பியவர் காஃப்கா அதுதான் அந்த சிறுமிக்கு நடந்தது நாம் விரும்புவதை சில சமயம் இழந்தாலும் ஆச்சரியமான மற்றும் அர்த்தமுள்ள வழிகளில் அவை நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை அறிந்து வாழ்க்கை தரும் மாற்றங்களையும் ஏ மாற்றங்களையும் நாமும் ஏற்க பழகுவோமாக எனக்கு பிடிச்சதில் பிடிச்ச கதை உங்ககிட்ட ஷேர் பண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்